ராமு, கல்யாண சீரியெல்லாம் ஏன் பித்தளை பாத்திரமா கேட்குறீங்க? சோமு, மாப்பிள்ளைக்கு பேரிச்சம்பழம்னா ரொம்ப பிடிக்குமா, அதனால தான். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. டாக்டர், எப்படி உங்களுக்கு ஃபுட் பாய்சன் ஆச்சு? நோயாளி, நானும் நண்பனும் ஹோட்டலுக்கு சாப்பிட போனோம் சார். சர்வர் நாங்கள் சொன்னதை தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு சார். டாக்டர், அப்படி என்ன கேட்டீங்க? நோயாளி, 4 4 இட்லி வைங்கன்னு சொன்னோம். அவரு 4 நாளைக்கு முன்னாடி மீதமான இட்லியை வச்சிட்டாரு சார். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. அமலா, வரப்போற கணவர் குடிகாரர்னு தெரிஞ்சுதான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? ஏன்? விமலா, இங்கிலீஷ் கத்துக்கலாமேனு தான். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க. அமலா, உன் கணவர் உடம்புக்கு முடியாம படுத்த படுக்கையா இருந்தாரு, இப்ப எப்படி இருக்காரு? விமலா, ஏதோ பரவாயில்லடி, காலையில எந்திரிச்சதும் காப்பி மட்டும் போட்டு தராரு. சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
யோ, கடையில யாரு? கடையில யாரியா? ஷாம்பு பாக்கெட் கொடுங்க.
என்ன கேட்டீங்க?
ஷாம்பு.
ஷாம்பா? பாபு, ஷாம்புக்கும் பாம்புக்கும் என்னடா வித்தியாசம்? கோபு, தெரியலடா. ராமு, பாம்பு போட்டா வாயில நுர வரும், ஷாம்பு போட்டா தலையில நுர வரும். ஜோக். <laughs> சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
சார், நான் ஷாம்பு கேட்டேன், சம்மந்தம் இல்லாம பேசிக்கிருக்கீங்க. இரு
நோயாளி, ரொம்ப நாள் உயிரோடு இருக்க என்ன செய்யணும் டாக்டர்? டாக்டர், சாகாம இருக்கணும்பா. ஜோக். சிரிங்க சிரிங்க, சந்தோஷமா இருங்க.
சார், அதென்ன கடைசி கடைசியில ஜோக் ஜோக்னு ஒரு வாட்டி சொல்றீங்களே?
ஜோக்க நம்ப மாட்டேங்கிறாங்களே.
அதான் தெரியுது இல்ல, அப்புறம் எதுக்கு ஜோக் பண்றீங்க?
சரி, டவுன் பஸ்ஸா?
டவுன் பஸ் கொடுங்க. டவுன் பஸ் தெரியாதே? டவுன் பஸ்ங்கிறது ஸ்நாக்ஸ் 20 வெரைட்டிஸ்க்கு மேல இருக்கு. ரொம்ப ஆத்தென்டிக்கான டேஸ்ட். ஊர்ல நம்ம பாட்டி எல்லாம் செஞ்சு கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இருக்கும்.
ஆமா, நம்ம ஊர் ஸ்நாக்கு டவுன் பஸ்.
அதேதான், எடுத்து கொடுங்க.
எது அதுல என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு வந்து என் ஃபேவரட் தேன்குழல் முறுக்கு.
இந்தாங்க தம்பி, ஒரு நிமிஷம்.
என்ன
என்ன ஒரு ஜோக் சொல்லவா? பாபு, என்னடா
சார்? சார் ஒரு நிமிஷம். அது என்ன ஒவ்வொரு ஜோக்குக்கு கீழே ஏதோ குனிஞ்சு பாக்குறீங்க?
இல்ல, ஜோக்கெல்லாம் ஒரு புக்ல எழுதி வச்சிருக்கேன், நான் அதை தான் படிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா.
எங்க அந்த புக்கை கொடு.